நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. நம்ம எல்லாருக்குமே பூக்கள் வளர்க்குறதுன்றது ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அதுலேயும் வந்துட்டு மல்லி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு தனி அலாதி பிரியம் உண்டு இல்லைங்களா? அந்த மல்லியில் சின்ன செடியாக இருந்தால் கூட நிறைய மொட்டுக்களை பார்க்கும்போது நம்ம மனசுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். ஓகே, நம்ம வளர்த்த செடி அது வந்துட்டு சூப்பராக முளைச்சி வந்திருக்கு, அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு அப்படின்ட்டு நம்ம மனசுலேயே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ அந்த சந்தோஷத்துக்காக ஒரு சூப்பரான ஃபர்டிலைசரை இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த ஃபர்டிலைசர் என்னதுன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணுறக்கூடிய ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர். இதை வந்துட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தா போதும், நிறைய மொட்டுக்களை நீங்கள் உங்கள் தோட்டத்தில் பார்க்கலாம். அது என்ன ஃபர்டிலைசர், அதை எப்படி கொடுக்கணுன்றதை வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஃபர்டிலைசர் எப்படி இருந்துச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர் மல்லி செடிக்கு, சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்க பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி தண்ணி. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது, சிஸ்டர் நாங்கள் சாப்பாடு வடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி வடிக்கலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரிசி வந்து நீங்கள் கண்டிப்பாக கழுவி தான் உல வைப்பீங்க இல்லைங்களா? ஸோ அரிசி வந்துட்டு நீங்கள் தாராளமாக அந்த கழுவுற தண்ணியை ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியை சேகரிச்சுட்டு வரலாம். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டு வாங்க. இப்போ நான் எடுத்திருக்க பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு தாங்க. என்கிட்ட இந்த கடலை மாவு ரொம்ப நாளாக இருந்துச்சு, அது கொஞ்சம் யூஸ் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அந்த கடலை மாவை தான் நான் இன்றைக்கி ஃபர்டிலைசராக எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக வாங்கி யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லைங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி கடலை மாவு வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த கடலை மாவை எடுத்து கீழே கொட்டாமல் நீங்கள் செடிக்கு தாராளமாக ஃபர்டிலைசராக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்துட்டு நான் 1 லிட்டருக்கு கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு கஞ்சி தண்ணி கிடைக்கல அப்படின்னா, கஞ்சி தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அரிசி கழுவுற தண்ணியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அது நிரம்புற வரைக்கும் நீங்கள் சேகரிச்சுட்டு வாங்க.
இப்போ உங்கள்கிட்ட கடலை மாவு இருந்துச்சுன்னா ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் அதை வந்துட்டு என்ன பண்ணுங்கள், இந்த கஞ்சி தண்ணியில் நீங்கள் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு டைட்டாக மூடி வச்சிடணும். எப்போவுமே கொசு போய் முட்டையிட்டுறக்கூடாது. ஸோ வச்சுட்டு ஒரு 3 நாள் வந்துட்டு நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. இப்போ 3 நாள் ஆயிடுச்சு. 3 நாள் கழித்து நான் தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்களா, நுர தள்ளுற மாதிரி தான் இருக்குமே தவிர மற்றபடி எந்த கெட்ட ஸ்மெல்லும் இருக்காது. ஃபுல்லாக ஃபர்மெண்ட் ஆகிருக்கும், சரிங்களா? நல்லா புளிச்சிருக்கும். ஸோ இப்போ இதை வந்துட்டு 5 லிட்டர் தண்ணியில் கலந்து மல்லி செடிக்கு கொடுத்துட்டு வாங்க. இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா, ஒன்று 15 நாளைக்கு கொடுக்கலாம், அப்படி இல்லை 15 டேஸ் ஒன்ஸ் கொடுக்கலாம். அப்படி இல்லை இதை வந்துட்டு எங்களால் ரெடி பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது தாராளமாக இந்த ஃபர்டிலைசரை கொடுக்கலாம். இந்த ஃபர்டிலைசரில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி, ஏன் இதை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசருங்க. கொடுத்து ஒரு 10 நாளில் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மல்லி செடியில் டிஃப்ரென்ஸை பார்க்கலாம். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொட்டாசியம், மெக்னீஷியம், மேங்கனீஸ், சல்ஃபர்னு எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குங்க. ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு இது வந்து நிறைய நுண்ணுயிர்கள் பெருகியிருக்கும். நம்ம 3 நாள் வந்து ஃபெர்மெண்ட் பண்ணுறோம், புளிக்க வைக்கிறோம். அதுக்காக வந்துட்டு கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் வந்து உற்பத்தி ஆகிருக்கும். ஸோ இதை நம்ம கொடுக்கும்போது நம்ம வேர்லேருந்து செடி வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியை நம்ம பார்க்கலாங்க. வேர் வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், செடி வந்துட்டு நல்ல ஒரு க்ரீனிஷாகவும் அதே சமயத்தில் நல்ல ஒரு ஊட்டச்சத்தாகவும் இந்த ஃபர்டிலைசர் இருக்கும். இந்த ஃபர்டிலைசர் கொடுக்கறதுனால என்ன அடுத்த பயன்னு பார்த்தீங்கன்னா, பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்குங்க. இப்போ உங்கள் மல்லி செடியில் வந்துட்டு மொட்டு புழு இருக்குது, ட்ரிப்ஸ் அட்டாக் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா, இதை வந்துட்டு ஒரு 10 ml எடுத்து ஒரு 1 லிட்டர் தண்ணியில் கலந்து ஃபுல்லாக இலை மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இலை அடியில் இலை மேலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா பூச்சி தாக்குதல் இருக்காது. அதாவது இப்போ மொட்டு புழு வந்துட்டு உங்கள் கண்ணுக்கே தெரியாது, ஆனால் மொட்டெல்லாம் சாப்பிட்டு கரிக்க வச்சிரும். ஸோ அதுலேருந்து மொட்டுக்கள் வரவே வராது. அந்த மாதிரி பூச்சிகளுக்கு, அப்புறம் பிளாக் பிளாக்காக ஸ்பாட்ஸ் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி பூச்சிகளுக்கெல்லாம் இந்த மெடிசன், அதாவது இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்யுங்க. இந்த ஃபர்டிலைசர் கொடுத்த பிறகு எல்லா விதமான ஸ்டெம்ஸ்லேயும் நீங்கள் கண்டிப்பாக மல்லிப்பூ மொட்டுக்களை பார்க்கலாங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.